அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், எப்படி முருகனருள் முழுவதும் பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். சொல்ல சொல்ல முருகன் மீது பக்தியும் மனதில் பரவசமும் ஆனந்தமும் ஊற்றெடுக்கும் சிறப்பு வாய்ந்த தலம் நமது திருச்செந்தூர் ஆகும். இங்கு தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருந்து தவம் செய்த தலமாகும். முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக குரு பகவான் தவம் செய்த தலமும் நமது திருச்செந்தூர் ஆகும். திருச்செந்தூர் தலத்தின் பெருமைகள் பற்றி பல புராணங்களில் சொல்லப்படுகிறது. இதற்கு பல வரலாற்று கதைகளும் உள்ளன. திருச்செந்தூர் சென்று வந்தால் குறைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் அசையாத நம்பிக்கை. ஆனால் திருச்செந்தூருக்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதில் ஒரு சில வழிமுறைகளும் உள்ளன. இந்த முறைகள் நமது முருகப்பெருமானே பின்பற்றிய முறைகளாக சொல்லப்படுகிறது. அதே முறையை நாமும் பின்பற்றி வழிபட்டால் முருகனின் அருள் முழுவதும் நமக்கு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடியது நமது திருச்செந்தூர். நமது திருச்செந்தூரில் கடற்கரையில் வீற்றிருந்து முருகப்பெருமான் அருள் செய்கிறார். ஆறு படை வீடுகளிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூர் என்றே சொல்ல வேண்டும். கந்த சஷ்டி உருவான தலமும் நமது திருச்செந்தூர் ஆகும். இவ்வாறு பல வகையில் சிறப்பு வாய்ந்த நம்ம திருச்செந்தூரின் வரலாற்றை முதலில் முழுவதுமாக தெரிந்து கொண்டால்தான் இங்கு சென்று வழிபட்ட பலனை முழுமையாக பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது முதலில் நமக்கு தெரியும். திருச்செந்தூருக்கு நமது முருகப்பெருமான் எதற்காக வந்தார்? சூரபத்மன் என்கின்ற ஒரு அரக்கனை வதம் செய்வதற்காக கைலாயத்திலிருந்து புறப்பட்டார் நமது முருகப்பெருமான். நமது முருகப்பெருமான் திருச்செந்தூர் வருவதற்கு முன்பு ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்டு கடைசியாகத்தான் திருச்செந்தூர் வந்தார். நமது முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வந்து சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன் கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலாமே என முருகப்பெருமானிடம் பிரம்மதேவர் சொல்ல, உடனடியாக தனது தளபதியான வீரபாகு தேவரை அழைத்து தூதுவனாக செல்ல நமது முருகப்பெருமான் ஆணையிட்டார். முருகப்பெருமானின் தூது சூரபத்மனிடம் பலனளிக்கவில்லை. போர் செய்து நமது முருகப்பெருமான் கையில் உள்ள திருக்கை வேலால் சூரனை வதம் செய்வதுதான் ஒரே தீர்வு என தூது சென்று திரும்பிய வீரபாகு தேவர் சொல்கிறார். உடனடியாக சூரன் ஆட்சி செய்த வீர மகேந்திரபுரி நோக்கி முருகன் படையுடன் செல்கிறார். வீர மகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போது தங்களின் திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாது என பிரம்மதேவர் கூறுகிறார். எனவே முருகப்பெருமான் கதிர்காமம் சென்று படைவீடு அமைத்து தங்குகிறார். முருகப்பெருமான் போர் கோலத்தில் கோபமாக காட்சி தருவதாலேயே கதிர்காமத்தில் தற்போதும் திரை வடிவிலேயே முருகனை நம்மால் தரிசனம் செய்ய முடிகிறது. வதம் செய்த நமது முருகன் வீர மகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழிந்து போகும்படி செய்கிறார். பிறகு மீண்டும் திருச்செந்தூர் திரும்பிய முருகன் போரில் பலரையும் வதம் செய்த பாவம் தீர சிவபூஜை செய்ய நினைக்கிறார். அதற்கு பஞ்சலிங்கங்கள் எனப்படும் 5 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்கிறார் நமது முருகப்பெருமான். முதலில் சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகு நன்னீரில் நீராடிவிட்டுதான் சிவபூஜை செய்ய வேண்டும். எனவே முருகப்பெருமான் தனது வேலால் உருவாக்கிய தீர்த்தம்தான் நாழிக்கிணறு என சொல்லப்படும் கந்த புஷ்கரணி தீர்த்தமாகும். பின்னர் நமது முருகப்பெருமான் நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது தேவர்கள் ஓடி வந்து சுவாமி என அழைத்ததும் கையில் பூஜைக்காக எடுத்து வைத்த மலர்களை கீழே வைக்காமல் கையில் பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதனால்தான் இன்றும் திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில் பூவுடன் காட்சி தருகிறார். இவருக்கு பூஜாமூர்த்தி என்றும் பெயர். பூ என்றால் பூர்த்தி செய்தல், ஜா என்றால் உண்டாக்குதல் என்று பொருள். மல மாய கன்மங்களை பூர்த்தி செய்து சிவ ஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக நமது திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்குகிறார். கைலைக்கு இணையான திருத்தலம் என அருணகிரிநாதரால் பாடப்பட்டது நமது திருச்செந்தூர். எனவே திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் அடைய வேண்டும் என்றால் நமது முன்னோர்கள் வகுக்கப்பட்ட முறையில் சென்று வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலனையும் பெற முடியும். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி காட்சி தருகிறார். பிறவி பெருங்கடலில் வீழ்ந்த நம்மை காப்பாற்றுவதற்காகவும் கடல் அலை போல் மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளில் சிக்கி நெருப்பை போன்ற துன்பத்தை அனுபவிப்பதிலிருந்து காப்பாற்றுவதற்காகவும் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்கிறார் நமது செந்தில் ஆண்டவர் என்னும் திருச்செந்தூர் ஆண்டவர். திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் அனுபவிக்க முதலில் வதனாரம் பத்துரை எனப்படும் கோவிலுக்கு எதிரே உள்ள கடலில் நீராடிவிட்டு பிறகு நாழி கிணற்றில் நீராடிவிட்டு அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு பிறகு கோவிலுக்குள் செல்ல வேண்டும். முதலில் துந்துகை விநாயகரை தரிசித்து நம்முடைய குறைகளை சொல்லி முறையிட வேண்டும். அதற்கு பிறகு கோவிலுக்குள் சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும். விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலன் கிடைக்காது. அதனால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் அருளை முழுவதுமாக பெற வேண்டும் என்றால் முதலில் துந்துகை விநாயகரை வழிபட வேண்டும். நாமும் நம் முன்னோர்கள் எவ்வாறு வழிபட்டார்களோ அந்த முறையை பின்பற்றி நமது செந்தில் ஆண்டவரை வழிபட்டு முழு அருளையும் பெறுவோம். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.